மானஸ லோகா.
வணக்கம், நமச்சிவாய. அசூயான்னு ஒரு தலைப்பு போட்டிருக்குமே, எல்லாருமே என்னடா இது அசூயா நீ யோசிச்சிருப்பீங்க. அது சுருக்கமாக அக சுத்திகரிப்பு யாகம். இவ்வளோ பெருசாக வார்த்தை வேணான்னு சொல்லி தான் அசூயான்னு போட்டிருக்கோம். என்னது இது? நமக்குள் தேவையில்லாத பல விஷயங்கள் இருக்குது. பழைய நினைவுகள், பழைய பதிவுகள், குணங்கள், செயல்பாடுகள், இது எல்லாத்தையுமே நம்ம நம்மக்கிட்ட இருந்து விளக்கணும். அதுக்கு தான் இந்த யாகம். இதுக்கு என்ன தேவை? ஒரு சின்ன மண்பானை, கொஞ்சம் சமைத்து, கொஞ்சம் நெய், கொஞ்சம் கற்பூரம், அதுக்கு பிறகு பேப்பர். பேப்பரை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பேனா. இது வந்துட்டு தனியாக செய்கிறதை விட நம்ம அன்பர்கள், நம்ம குடும்பத்தினரோட சேர்ந்து செய்தால் இது கொ இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இதில் வந்துட்டு சில வார்த்தைகள் நான் சொல்கிறேன், இதையே நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது சிந்திச்சு பார்த்து உங்களுக்குள்ளார என்னெல்லாம் இன்னும் உங்களை அச்சுறுத்திட்டு இருக்கு, இது எனக்கு வேணாமே, இது எனக்கு பிடிக்கலையே இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே அந்த சின்ன சின்ன காகிதத்தில் எழுதிட்டு அது சின்னதாக உருட்டி உருட்டி ஒரு பந்து மாதிரி போ பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை பண்ணி முடிச்சுட்டு அடுத்ததாக அந்த நெருப்பை மூட்டி விட்டு அதுக்குள்ளார ஒரு ஒருத்தராக அந்த பந்தை போட்டு முடிக்கணும். இப்போ நான் வந்துட்டு எனக்கு நான் பயன்படுத்தின சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் அதை எழுதிக்கலாம், அல்லது இதை ஒரு அடிப்படையாக வைத்துட்டு உங்களுக்குள்ளார இருக்கிற விஷயங்களை நீங்கள் எழுதிக்கலாம். பயம், குழப்பங்கள், தோல்விகள், தேவையற்ற பழக்கங்கள், சந்தேகங்கள், பகை, தேவையற்ற போட்டி, பொறாமை, கோபம், சகிப்பு இன்மை, பொறுமையின்மை, பாரபட்சம், ஏமாற்றங்கள், பொய்மை, பிறர் மீது பழி போடுவது, அகங்காரம், தள்ளி போடும் பழக்கம், புறம் பேசுவது, பழி வாங்குதல். இதை தவிர்த்து கண்டிப்பாக நமக்குள்ளார எண்ணங்கள், பதிவுகள், முக்கியமாக சொல்ல வேண்டியது எதுனா பழைய நினைவுகள். எங்கேயோ எப்பயோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், ஆனால் இன்றைக்கி நினச்சி பார்த்தாலும் நம்மளுக்கு வலிக்கும், வருத்தமாக இருக்கும், வேதனையாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக எழுதி அந்த பேப்பரில் அதை உருட்டி எடுத்து வச்சு அக்னியை தொடங்கி ஒரு ஒருத்தங்களும் அதில் போடுங்க. எல்லாரும் போட்டு முடித்தோன்னே எழுந்து அந்த அக்னி சட்டியை சுற்றி வாங்க, நடந்து வரலாம், ஒரு ஆட்டம் போட்டுக்கிட்டும் வரலாம். நமக்கு தெரிஞ்ச ஓசைகள் இப்போது ஆதிவாசிகள் செய்வாங்க இல்லையா, ஹா ஹா ஹே ஹே ஹோ, யா யா யோ யோ ஹே, ஹி ஹா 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 ஹோ, இந்த மாதிரி சில ஓசைகளை எழுப்பி அப்புறம் கையில் கிடைக்கிற ஒரு சலங்கை இது அந்த மாதிரி ஏதாவது ஓசைகளை எழுப்பி, இது ஓசைகளை எழுப்புறதுக்கான காரணம் என்னன்னா நமக்குள்ளார ஒரு உற்சாகம் பொங்கும். நம்மக்கிட்ட இருந்து தேவையில்லாத விஷயங்களை நம்ம தூக்கி போட்டுட்டோம் அக்னியில், அதனால் நம்ம சுத்தம் அடையிறோம். அப்போது அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. அப்போ இதை வந்துட்டு அந்த ஆனந்தத்தை கொண்டாடுறோம். ஸோ நல்லா மகிழ்ச்சியாக அதை கொண்டாடி முடித்து மறுபடியும் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து அடுத்து நமக்கு என்ன வேணும், என்ன செய்ய போகிறோம் அன்றதை சிறிது நேரம் யோசித்து, நான் இன்னும் கொஞ்சம் மென்மையானவளாக மாறணும், நான் இன்னும் கொஞ்சம் பொறுப்போடு வாழணும் என்ற சிந்தனைகள் அதை கொஞ்ச நேரம் கவனித்து அதுக்கு அப்படி இதுதான் நான் விரும்புகிறேன் நினச்சிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றியை சொல்லி உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த மகிழ்ச்சி, இருக்கிற அமைதி, அதை அப்படியே சிறிது நேரம் அனுபவித்து அதுக்கு பிறகு எழுந்து நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இது ஒரே ஒரு முறை செய்யணுன்ற அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் எத்தனை வாட்டி வேணுமாலும் பண்ணலாம். ஏதேனும் ஒரு நேரத்தில் நம்ம நண்பர்களையும் குடும்பத்தினரும் ஒன்று கூடி இதை செய்யலாம். ஏன்னா இந்த ஒரு முறை செஞ்சுட்டு திடீர்னு ஏதோ ஒரு யோசனை வரும், நான் இதை போடலையே, இதை நான் மறந்துட்டேனே. அப்போ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இந்த சிறு காகிதத்தை எப்பவுமே வச்சுருங்க. அதில் எழுதி அதை உருட்டி ஏதாவது ஒரு டப்பிக்குள்ளார போட்டு வச்சுருங்க. அடுத்து சந்திக்கும்போது அதை எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் இந்த யாகத்தை வளர்த்து அதுக்குள்ளார போட்டு, இதே தான் முறை ஒன்று தான். இது தொடர்ந்து செய்யும்போது என்ன நடக்கும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரொம்ப லேசாக ஆயிடுவோம். ஏன்னா பழைய விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிறத நம்மளால் உணர முடியும். அதை உணரும் போது தான் நம்ம இன்னும் மகிழ்ச்சியாக வாழ முடியும், ரொம்ப அமைதியாக இருக்க முடியும். அதனால் இந்த வர ஆண்டு எல்லாருக்கும் ஆனந்தத்தையும் அமைதியையும் கடுக்கட்டும். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.